பிரைஸ் லார்டுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் உங்களை வாழ்த்துக்கிறேங்க. இந்த காலை வேளை மத்தேயு இருபத்தி நாலாம் அதிகாரத்தினுடைய ஆறாம் வசனம் பாருங்க. யுத்தங்களையும் யுத்த செய்திகளையும் கேள்விப்படுங்கள், கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்கள். இவைகள் எல்லாம் சம்பவிக்க வேண்டிய வேண்டியதே, ஆனாலும் முடிவு சீக்கிரம் உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாம் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யமும் எழும்பி பஞ்சங்களும் கொள்ளை நோயும் பூமி அதிர்ச்சியும் பல இடங்கள் உண்டாகும். பாருங்க, இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். பாருங்க, எட்டாம் வசனம் வரைக்கும் சொல்றாரு, வேதனைக்கு ஆரம்பமா. இப்ப தேசத்துல யுத்தங்கள் நடந்துட்டே வருது. ஆண்டு வரப்போற அடையாளங்கள் சீக்கிரம் நடக்குது. அப்ப இயேசுப்பா சீக்கிரமா அவர் அவர் என்ன பண்றாரு, கதை வண்டியில வந்து நின்ட்டார். அவர் அவர் இங்க பூமிக்கு வர ரெடி ஆகிட்டாருன்னு அர்த்தம். இது உண்மையை சொன்னா. ஆனா முடிவு சீக்கிரம் வராது. இது வேதனைக்கு ஆரம்பம். பாருங்க, காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்குது. காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு அதுக்கு முன்னாடி இப்ப நடக்கிற யுத்தம் வந்து இஸ்ரேலுக்கும் நம்ம ஈரானுக்கு நடந்துட்டு இருக்குது. ஆனா முதல் நடந்த யுத்தம் நடந்த காசாவிலையும் ம பாதிப்பு, நிறைய பாதிப்பு, பயங்கரமான பாதிப்பு பார்க்குறோம். பாருங்க, குழந்தைகள்லாம் மண் எடுத்து சாப்பிட்றாங்க. கையில தட்டை எடுத்துட்டு அவங்க கண்ணீர் வடிக்கிறத நம்ம பார்க்கவே முடியல, நம்ம சகிக்கவே முடியல. ஒரு வேதனைக்கு ஆரம்பமா நல்ல தேசம், செழிப்பா இருக்கிற தேசம், நம்ம வாழ்கிற தேசம் திடீர்னு அழியும் போது அது பயங்கரமான பிரச்சனை. நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னென்னங்க யுத்தம் நடந்துட்டு இருக்குது. யுத்தங்கள் தேவனுடைய அடையாளங்கள். ஆனா இந்த யுத்தங்களில வேதனைக்கு ஆரம்பம்னு பைபிள் சொல்லுது. பஞ்சங்கள் வரும். பஞ்சங்கள் இது வரைக்கும் பார்க்காத பஞ்சங்களை தேசங்கள் பார்த்துட்டு இருக்குது. ஒருவேளை சாப்பாடு இல்லாம அந்த பிள்ளைகள் மண்ணை எடுத்து சாப்பிட்டு அந்த பிள்ளை சொல்றான், நான் மண்ணை சாப்பிட மண்ணை சாப்பிட்றதா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் பதினாலாயிரம் பேர் இருபத்தி நாலாயிரம் பேர் அந்த குழந்தைய மண்ணை சாப்பிட்றாங்க. தேவ பிள்ளைகளே, நான் சொல்லுகிற இந்த வார்த்தை கேட்டு கடந்து போயிடாதீங்க. இதை கேட்டுட்டு ஏதோ செய்தின்னு போயிடாதீங்க. நம்ம ஜெபிக்க வேண்டிய காலத்துல இருக்கிறோங்க. யுத்தங்கள் ஓய பண்ணணும். நம்ம ஜெபிச்சா நிச்சயமா தேவன் யுத்தங்களை ஓய பண்ணுவார். நம்ம பிள்ளைகள் நம்ம தேசத்துல அப்படி ஒரு பஞ்சம் வந்தா, நம்முடைய இந்தியாவில் அப்படிப்பட்ட ஒரு யுத்தம் வந்து போர் வந்ததுன்னா, இப்படிப்பட்ட சேதங்கள் வந்தா நம்ம பிள்ளைகளுக்கு பட்டா பாடுகளை நம்ம பட்ட பிள்ளை நம்ம பிள்ளைகள் அப்படி பாதிக்கப்பட நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா தேசங்களும் நல்லா இருக்கணும். எல்லா தேசங்களும் சமாதானம் வரணும். எல்லா ஜனங்களுக்கும் தேவனும் சமாதானத்தோடு வாழணும் தான் தேவன் விரும்புறாரு. நம்ம ஜெபிக்க போறோம். நீங்கள் நானும் ஜெபம் பண்ண போறோம். யுத்தங்கள் ஓயணுங்க. கைகளை உயர்த்தி நம்ம ஜெபம் பண்ண போறோம். நம்ம ஜெபம் பண்ணி என்ன செய்வோம்னு நினைச்சிடாதீங்க. நம்மளை அழுகுறல ஆண்டவர் கேட்கிறாருங்க. நம்ம கண்ணீரை ஒருபோதும் தேவன் அற்பமா நினைப்பதில்லை. நான் அந்த நியூஸை பார்த்தோன்னே என்னால் தூங்க முடியலைங்க. ஒரு பிள்ளை மண்ணை எடுத்து வாயில போடுறான். அவன் சொல்றான், அந்த மண்ணை தான் சாப்பிட்றதான்னு சொல்றான். அந்த பிள்ளையோட இறுதி எவ்வளோ பாதிச்சிருக்கு பாருங்க. அந்த பிள்ளையோடைய, அந்த மகனுடைய, அந்த குழந்தையோட இறுதி எவ்வளோ பாதிச்சிருக்கு. குட்டி குட்டி குழந்தைகள்லாம் பசிக்கு உணவு பிரெட்லாம் அழுகுது. ஒரு பிரெட்டோட விலை ஐநூறுரூவான்னு சொல்றாங்க. அவ்வளோ பஞ்சங்கள் ஆயிடுச்சு. யுத்தம் வந்தோடனே அங்கே பஞ்சம் வந்துருச்சுங்க. தேசம் அழிவுக்கு நேராக போயிட்டு இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்துடக்கூடாது, மற்ற தேசம் வந்துடக்கூடாது. தேவன் தேசங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி நீங்களும் நானும் ஜெபம் பண்ண போகிறோம். தேசம் பால்கட்ட சீர்கெடுக்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
ஜெபிக்கணும். கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? பரிசுத்த நல்ல பிதாவே, ஆண்டவரே, ஒரு விஷயாக என் தேசங்களுக்காக, இஸ்ரவேல் தேசத்துக்கும் ஆண்டவரே காசாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் ஆண்டவர் நடக்கிற யுத்தங்கள் ஓய பண்ணுங்கப்பா. ஈரானுக்கும் இஸ்ரவேலுக்கும் நடக்கிற யுத்தத்தை ஓய பண்ணுங்கப்பா. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு யுத்தம் ஓய பண்ணுங்கப்பா. இது வேதனைக்கு ஆரம்பம்னு சொல்லி பைபிள் சொல்லுது ஆண்டவரே. ஒரு வேதனை தேசங்களுக்கு வராதபடி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. யுத்தங்கள் ஓய பண்ணுங்க, யுத்தங்கள் ஓய பண்ணுங்கப்பா. பஞ்சங்கள் வந்து பஞ்சத்தினால ஜனங்கள் பாதிக்கப்படாதபடி யுத்தங்கள் ஓய பண்ணு ஆண்டவரே. இஸ்ரவேல் தேசத்தோட தலைவர்களோடு கர்த்தர் பேசுங்க. ஈரானுடைய தேசத்தினுடைய தலைவர்களோடு கர்த்தர் பேசும்படியான ஜெபிக்கிற ஆண்டவரே. என் தெய்வமே அப்பா, நீ பேசுங்க ஆண்டவரே. அவருடைய யுத்தத்தினுடைய காரியம் நின்று போகட்டும். இயேசு சாமி, மூன்றாம் உலக போர் வந்து விடாதபடி நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. தேசங்கள் பட்டணங்கள் ஆண்டவரே அழிவுக்கு நேராய் போய்விடாது நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கண்ணோக்கமாகுங்க. நாங்க எல்லாம் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் எல்லாம் ஜெபிக்கிறோம், நாங்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். இந்த ஆன்லைன்ல பாக்குறோம் நாங்கெல்லாம் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யுத்தங்கள் ஓய பண்ணுங்க, யுத்தங்கள் நிறுத்தப்படு ஆண்டவரே. இது வேதனைக்கு ஆரம்பம்னு சொல்லுதப்பா. மண் எடுத்து சாப்பிட்றப்பா, பார்க்க முடியல ஆண்டவரே. ஒருபோதும் எங்க இந்தியாவுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. எந்த தேசத்துக்கு இப்படிப்பட்ட சீரழிவு வந்து விடாத நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலுக்கும் ஆண்டவரே, காசாவுக்கும் ஆண்டவரே, அதேவேளை ஈரானுக்கு இருக்கிற யுத்தம் ஓய பண்ணுங்க அப்பா. நாங்கள் ஜெபிக்கிறோம், அற்புதம் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொத்து கொத்தா மறிச்சு ஆத்து மக்கள் வீணா போறாங்க ஆண்டவரே. நாங்கள் எல்லாம் ஜெபிக்கிறோம், அற்புதங்கள் உண்டாகட்டும். யுத்தங்கள் ஓய பண்ணு, யுத்தங்கள் ஓய பண்ணு ஆண்டவரே, யுத்தங்களை ஓய பண்ணு ஆண்டவரே. இது வேதனைக்கு ஆரம்பம், ஆனால் என் தேசத்தினுடைய தீமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சமாதானத்துக்காய் வேண்டிக் கொள்ளுன்னு சொன்னீங்களே, இஸ்ரவேலுடைய சமாதானத்துக்காய் வேண்டிக் கொள்ளுன்னு சொன்னீங்களே, நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேலுக்குள்ள காசாவுக்குள்ள ஆண்டவரே, ஈரானுக்குள்ள சமாதானம் வரட்டும் ஆண்டவரே. சேதங்கள் போதும் தெய்வமே, சேதங்கள் போதும் ஆண்டவரே. இந்த காலை வேளையில விசேஷமா என் இருதயம் கொந்தளிக்குது ஆண்டவரே. நாங்க ஜெபிக்கிறோம், கர்த்தர் கண்ணோக்கமாய் இந்த தேசத்தினுடைய யுத்தங்களை ஓய பண்ணுங்க. தேவ கிருபை வெளிப்படட்டும் ஆண்டவரே. எங்க ஜெபத்துக்கு பதில் கொடுங்க பிதாவே, எங்க ஜெபத்துக்கு பதில் கொடுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் நாங்கள் ஜெபம் பண்ணி ஜெயம் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.
உண்மையிலுமே எனக்கு என்னுடைய இருதயம் ரொம்ப பாரமாக இருக்கிற இதை பார்க்குற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக நான் பேசுகிறேன். இந்த செய்தி என் பார்க்குறீங்கன்னா நீங்களும் ஒரு பத்து நிமிஷம் முழங்கால் போட்டு தேசங்கள் யுத்தங்கள் ஓய பண்ணணும். தேசம் அது ஏதோ அழிஞ்சு போகிற மாதிரி நம்ம விட்டுறக்கூடாதுங்க. நம்ம நம்ம ஜெபிக்க வேண்டிய கடமை நம்ம மேலே. ஜெபம் பண்ணால் கர்த்தர் நிச்சயமாக அந்த யுத்தங்களை ஓய பண்ணுவார். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமாக யுத்தங்கள் அது ஓஞ்சு ஆகணும். எத்தனை சிறு பிள்ளைகள் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? நம்ம பிள்ளை பசிக்குதுன்னு கேட்டால் நம்மளால் தாங்க முடியலையே. அந்த பிள்ளை மண் எடுத்து சாப்பிட்றான், பார்க்க முடியல. தயவு செஞ்சு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்க.